இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே ஆர்டிக்கிள் பதினாலு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுகிறது. ஒரு நாட்டிலே குடியானவர்களுக்கு வழங்கப்படுவதுதான் குடி சட்டம் என்பது. மற்ற நாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு அகதிகளாக வருபவர்களுக்கும் இங்கே வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த குடியுரிமை சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இடையிலே இதிலே சில அமெண்ட்மெண்ட்ஸ், சின்ன சின்ன மாற்றங்கள் மக்களின் நலனுக்காக மாற்றப்படுவது உண்டு. அதுபோலதான் இப்பொழுது சமீபத்திலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமித்ஷா அவர்கள் இந்த குடியுரிமை சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அதுதான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அமெண்ட்மெண்ட்னா சில சில மாற்றங்களை உருவாக்குவது. அருமை தோழர்களே, அப்படி உருவாக்கும் பொழுது இந்த மோடி அரசாங்கம் குடியுரிமை இந்த சட்டத்தின் மூலமாக மத சார்பினையை சிதைக்கிறது. நாம் எல்லோரும் பல மொழிகளை பேசுபவர்கள், பல மதத்தை சார்ந்தவர்கள், பல கலாச்சாரம், பல பண்புகள் நிறைந்த ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் ஒரே நாடு ஒரே மதம் என்ற பெயரிலே நாமை அடக்க வேண்டும் என்பதற்காக இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி போல இந்த சிஏஏ பற்றி, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வரப்போகிறது என்பதை சென்ற ஆண்டே நமக்கு சொன்னவர் தலைவர் அவர்கள்தான். மற்ற கட்சிக்காரர்களுக்கு கூட இது இப்பொழுது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்மை போன்றவர்களுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவர் ஏற்கனவே இது வரப்போகிறது என்று ஒரு காஷன் கொடுத்தார். அதே போல சென்ற வாரம் பார்த்தோமேனால் ஐபிசி என்று சொல்வார்கள் சட்டத்திலே, இந்தியன் பினல் கோட், அதை இப்பொழுது சமஸ்கிருதத்திலே மாற்றிவிட்டார்கள். சிஆர்பிசி என்று சொல்வார்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், அதை பெயரும் இப்போது சமஸ்கிருதத்தை மாற்றிவிட்டு மாற்றிவிட்டார்கள். எவிடன்ஸ் ஆக்ட் போன்ற இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் சமஸ்கிருதத்திலே மாற்றி, இதற்கு முன்பாக நம்ம எல்லாம் வந்து ஒருத்தரை பார்த்து இப்போ வந்து three nought seven three nought two அப்படின்னாலே த்ரீ not two அந்த கொலை வழக்கு அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். த்ரீ not செவன்னா இது அட்டம்ப்ட் மர்டர் நல்லா தெரியும். ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, நம்பரை மாத்திட்டாங்க. நூத்தி ஒன்று, நூத்தி மூணு இப்படி நிறைய மாத்திருக்காங்க, பேரெல்லாம் மாத்திட்டாங்க. ஸோ இது வந்து வழக்கமா இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு வாதாடும் போது நீதிமன்றத்தில் இப்போ அந்த சமஸ்கிருத அந்த வார்த்தையை சொல்றதே கொஞ்சம் கடினம். அது மனப்பாடம் பண்ணி இனிமேல் சொல்லணும். இப்போ முப்பது வருஷம் பிராக்டிஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் அப்படி சொல்றவங்களுக்கு அந்த சமஸ்கிருத அதை கொண்டு வராங்க, அது வந்து புகுத்துறாங்க. அதுதான் இந்த மோடி அரசாங்கம். தலைவர் அவர்கள் இதையும் கண்டித்து நிறைய ஆர்ப்பாட்டங்கள் உயர்நீதிமன்ற வாசல் நடத்தினாங்க. இப்ப இந்த சிஏ மூலம் ஏன் இப்ப கொண்டு வந்திருக்கிறான், இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக குறிப்பா பாகிஸ்தான்ல இருந்து வரவங்களுக்கு, வங்கதேசத்துல வரவங்களுக்கு, ஆப்கானிஸ்தான்ல வரவங்களுக்கு இனிமேல் இங்க குடியுரிமை வழங்க கூடாது அப்படின்றதுக்காக ஒரு எதிர்ப்பு அரசியலை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. எனவே இந்த நான் வரப்போகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அரசாங்கத்தை அப்படியே கூண்டோட வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னா தலைவர் அவர்கள் உருவாக்கி இருக்கிற, தலைவர் அவர்களும் ஒருவராக இருந்து தலையா தலை ஒரு முதன்மையானவராக இருந்து உருவாக்கி இருக்கிற இந்த india கூட்டணியை நாம் வெற்றி பெற செய்து rahul gandhi அவர்களை பிரதமர் அமைச்சராக ஆக்கி தலைவர் அவர்களை மத்திய அமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதே உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.